வணக்கம். அருள்நாதர் இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த பின்பு சொன்ன ஒரு ஒப்புநிகரற்ற வார்த்தை வாழ்க. மத்தேயு இருபத்தெட்டு ஒன்பதில் அப்படி சொல்லப்பட்டிருக்கு. விண்ணை விட்டு மண்ணுக்கு வந்து மனிதன் வாழ்ந்து சுகமாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அவர் இத்தனை பாடுகள் பட்டார். நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாவது ஆண்டு என் மனைவியோடு வேலையை ராஜினாமா செய்துவிட்டு ஐயா டிஜிஎஸ் தினகரன் அவர்களை போய் சந்தித்த பொழுது அவர் மனப்பூர்வமாக எங்களை ஆசீர்வதித்தார். தம்பி, ஆண்டவர் உங்களை நிச்சயம் ஆசீர்வதிப்பார். பல ஆலோசனைகளை சொன்னார். அந்த ஆலோசனைகளை இன்று வரை நான் கடைபிடிக்கிறேன். உங்கள் ஊழியத்தில் கர்த்தர் உங்களை வல்லமையாக எடுத்து உபயோகப்படுத்துவார்ப்பா, சாராவையும் கர்த்தர் வல்லமையாக எடுத்து உபயோகப்படுத்துவார் என்று மனப்பூர்வமாய் ஆசீர்வதித்தார். இன்று வரை நாங்கள் வாழ்ந்து சுகமாய் இருக்கிறோம். இயேசுவும் வாழ்க என்று சொன்னார், தெய்வ மனிதனும் என்னை வாழ்க என்று சொன்னார். நானும் உங்களை வாழ்க என்று வாழ்த்துகிறேன். God bless you.